வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.
Lines Media உறவுகளுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் bluecross அமைப்பின் பொது மேலாளர் திரு வினோத்குமார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லது.
சார், சமீபத்தில் தமிழக அரசு வந்து நாய்களை வந்து கருணை கொலை செய்யலாம் அப்படின்னு ஒரு பொதுவாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. அது பொதுமக்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்கியிருக்குது. அது நிறைய பேருக்கு அது எந்த மாதிரியான இப்போ ஆக்சுவலி நாய்களையே வந்து கொலை கொலை செய்யலாம் அப்படின்றது வந்து ஒரு பீதியை இதுவாக இருக்குது. ஸோ நம்ம வீட்டு நாயை ஏதாவது பண்ணிவிடுவாங்களா, இல்லை உடம்பு சரியில்லை என்ன பண்ணிவிடுவாங்களா அப்படின்னு நிறைய அச்சம் இருக்குது. ஸோ இதை இதை பற்றி ஒரு தெளிவான ஒரு ஒரு பதிவு ஒன்று பண்ணுங்க சார்.
இதை புதுசாக வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒன்றும் வந்து புதுசாக ஒரு சட்டம் ஒன்றும் வந்து கருணை கொலை பண்ணலாம் அப்படின்னு ஒன்றும் வந்து ரிலீஸ் ஒன்றும் பண்ணலை. நடந்தது வந்து என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆகஸ்டில் வந்து அவங்க வந்து டாக் ப்ரீடிங் பாலிசி ஒரு பாலிசி ஒன்று வந்து இஷ்யூ பண்ணாங்க. அந்த டாக் ப்ரீடிங் பாலிசி எப்படின்னா வந்து இப்போ நம்ம நிறைய பேர் வந்து பணம் கொடுத்து வந்து லேப்ரடார் இல்லை ஜெர்மன் ஷெப்பர்ட் இந்த மாதிரி நாய்ங்களை வந்து பப்பீஸை வந்து பணம் கொடுத்து வாங்குறது, அதை வந்து வீட்டில் வந்து ஒரு செல்லப்பிராணியாக வளர்க்குறது, இது மாதிரி எல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து டாக் ப்ரீடிங் ரூல்ஸ்னு ஒன்று இருக்குது, சட்டம் இருக்குது. அந்த சட்டத்துக்கு சட்டத்தை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ஃபோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு ரெகுலேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை எப்படி பண்ணணுன்றதுக்காக தான் இந்த டாக் ப்ரீடிங் பாலிசி அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அந்த பாலிசியில் வந்து ஒன்று கொண்டு வந்தாங்க. அது என்ன, அதில் வந்து ஒரு பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, நாய்ங்க வந்து அதை ரொம்ப மார்டலி wounded, ரொம்ப பயங்கரமான ஒரு ஆக்சிடெண்ட் அது மாதிரி ஆகிட்டு அடிபட்டுட்டு இல்லை வந்து காப்பாற்ற முடியாத ஒரு நோய் வந்து இது பண்ணுதுன்னா, அது அந்த மாதிரி ஒரு நிலைமை நிலமையில வந்து அந்த நாய் வந்து ரொம்ப துடிக்கும். அதுக்கு வந்து வாழவே முடியாது அப்படின்ற இதில் வலி அந்த இதில். இப்போ நம்ம மாதிரி மக்கள் வந்து பேச முடிகிற மாதிரி நாய்ங்களுக்கெல்லாம் பேச தெரியாது. அதனால் வந்து அது அவ்வளோ கஷ்டம் கஷ்டப்படும். அந்த மாதிரி ஒரு நிலமையில வந்து ஒரு வெட்டினரி டாக்டர் வந்து இந்த மாதிரி வந்து இந்த நாய் வந்து உயிரோடு இருக்கிறது வந்து அவ்வளோ கொடுமை அப்படின்ற ஒரு இது இருந்ததுன்னா அவங்க வந்து அது மாதிரி டிசைட் பண்ணலாம், கருணை மெர்சி கில்லிங் அப்படின்னு. அது பேர் வந்து யுத்தனேசியா அப்படின்ற. இந்த சட்டம் வந்து இன்றைக்கும் நேற்றுக்கும் வந்ததெல்லாம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நைன்டீன் சிக்ஸ்டியில் வந்து Prevention of Cruelty to Animals Act அப்படின்னு ஒன்று, அந்த ஆக்டில் வந்து இந்த மாதிரி ஒரு இது இருக்குது. அது வந்து பேசிக்கலி வந்து என்ன அப்படின்னா, அது வந்து காப்பாற்றவே முடியாத அளவுக்கு ஒரு வூண்டு இருக்குது, இல்லை வந்து காப்பாற்ற முடியாத ஒரு நோய் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது டிசீஸ், அந்த மாதிரி நோய் இருக்குது அப்படின்னா வந்து அந்த நாய் வந்து அதெல்லாம் இருந்துட்டு அதை வச்சு கஷ்டப்பட்டு வாழறதை விட அது குவாலிட்டி ஆஃப் லைஃப் இருக்காது.
டிசீஸ் அது
அந்த மாதிரி ஒரு இதில் வந்து நீங்களும் நானும் அதை டிசைட் பண்ண முடியாது, ஓனரும் டிசைட் பண்ண முடியாது, ஒரு வெட்டினரி டாக்டர் வந்து டிசைட் பண்ணணும். இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து டாக் ப்ரீடிங் பாலிசியை வந்து யாரோ பார்த்துட்டு அதை உடனே வந்து வேறு மாதிரி ஜோடிச்சு இது பண்ணி ஒரு வைரல் இது மாதிரி மீம் மாதிரி எல்லாம் போட்டு இது பண்ணிட்டாங்க.
இந்த அரசாணை வெளியீடு அப்படின்னு சொன்னதுனால
அதை பார்த்த உடனே வந்து நிறைய பேருக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பயம் அந்த மாதிரி எல்லாம் வந்தது. ஒரு சிலவங்க வந்து அதை வந்து தப்பாக வந்து ஜோடிச்சாங்க. எப்படின்னா வந்து ஆதரவற்ற நாய்கள் எல்லாத்தையும் வந்து கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி அந்த மாதிரி வந்து ஒரு தப் அந்த மாதிரி ஒரு இது வந்து கவர்மெண்ட்டும் சொல்லலை, இவங்க யாரோ தப்பாக உண்மையிலே வந்து மிஸ்சீஃப்காக இந்த மாதிரி எல்லாம் வந்து போடுறாங்க.
ம்
ஸோ உண்மை அதுதான். இப்
சரி, இப்போ இந்த நாய்களால் வந்து பொதுமக்கள் பார்த்தாவே பயமாக இருக்குது. அது எனக்குமே பயமாக இருக்குது. இப்போ வண்டி ஓட்டும் போது போகிறோம் அப்படின்னா அந்த சவுண்டு நம்மளை வந்து கடிச்சிடும் அப்படின்றத இரவு நேரத்தில் வந்து பெண்களோ குழந்தைகளோ தனியாக நடக்கும்போது பயப்படுறாங்க. ஸோ நாயினாவே மக்களுக்கு வந்து ஒரு விதமான பயமும் இருக்குது. ஆனால் மக்களுக்கு நாய் மீது ஒரு ஆசையும் இருக்குது. நிறைய பேர் வீட்லேயும் அதை வளர்க்குறாங்க. இந்த புரிதலை எப்படி சார் பார்க்குறது? தெருவில் இருக்கிறத பார்த்தா நமக்கு பயமாக இருக்குது. இப்போ வீட்டில் இருக்கிறத பார்த்தா சில பேர் அதை கொஞ்சுறாங்க. அது எப்படி பார்க்குறதுனே தெரியல. அது
இல்லை, நான் சொல்கிறேன், நம்ம வீட்டில் வளர்க்குற நாயாக இருந்தாலும் சரி, நம்ம ரோட்டில் பார்க்குற கம்யூனிட்டி டாக்ஸாக இருந்தாலும் சரி, தெரு நாயாக இருந்தாலும் சரி, இது எதுவுமே வந்து ப்ரெடேட்டர்ஸ் அப்படின்னு கிடையாது. ப்ரெடேட்டர்ஸ் அப்படின்னா வந்து வனவிலங்கு எல்லாம் கிடையாது. அது வந்து நம்மளுடைய கம்யூனிட்டிலே வீட்டிலே வளர்கிற ஒரு பிராணி. காட்டில் இருக்கிற மாதிரி நம்மளை வந்து அடித்து கொல்ற மாதிரி ஒரு புலியோ ஒரு சிங்கமோ இல்லை அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பிராணி கிடையாது.
நம்ம வைல்டு அனிமல் கிடையாது.
நம்ம கம்யூனிட்டிலே நம்ம கூட இருக்கிற நாய்ங்க. அதை வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம ஃப்ரெண்ட் ஆக்கிடலாம். அதை புது புதுசாக வந்து நீங்கள் வந்து அந்த நாயை பார்த்ததே இல்லை அப்படின்னா வந்து அந்த நாயை வந்து நாய்கிட்ட வந்து நீங்கள் சும்மா போய் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அது முதல்ல பார்க்கும், நீங்கள் வந்து உண்மையிலே வந்து இது பண்ணுறீங்களான்ட்டு.
ம்
நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்கெட் கொடுக்குற மாதிரி அது கொடுத்த உடனே அது வந்து உடனே வந்து சாப்பிடாது எல்லா நாய்ங்களும். முதல்ல அது பார்க்கும், உண்மையிலே நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் இது பண்ணுறீங்களா அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, கல் எடுத்து அடிக்கிறது, இல்லை கட்டை எடுத்து அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் செய்வாங்க, எட்டி உதைக்கிறது. அதெல்லாம் இல்லைன்னு அதுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படின்னா வந்து அது வந்து ரியாக்ட் பண்ணும். கா வாலை ஆட்டுறது, உங்கள்கிட்ட வந்து ச வந்து மெதுவாக வந்து தடவி கொடுக்கறது கூட அலோவ் பண்ணும். ஸோ நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்குது அப்படின்னா வந்து அது இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் அதை வந்து ஈஸியாக வந்து அந்த பயத்தை வந்து போக்கலாம். அதை போக்குறத வந்து எப்படின்னா வந்து நீங்கள் வந்து அந்த நாய்க்கிட்ட வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி இதில் வந்து இது பண்ணுறது. அப்படி உங்களுக்கு அந்த ஒரு விருப்பம் இல்லைன்னா கூட அது நாய் இருக்குது அப்படின்னா அது கொஞ்சம் தள்ளி நீங்கள் நடந்து போங்க, அது பக்கத்துலேயே போகாமல் கொஞ்சம் தள்ளி போங்க.
ம் ம்
இல்லை நாய் முக்கியமாக நாயை பார்த்துட்டு ஓடுறது அந்த மாதிரி எதுவும் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நாய் வந்து அது பாட்டு அதோடைய இது பார்த்துட்டு போயிடும்.
பண்ணக்கூடாது.
அந்த நாய் வந்து உங்களை தேடி வந்து உங்களை கடிக்கணும், உங்களை சேஸ் பண்ணணும் அப்படின்ற எண்ணம்லாம் அது கிடையாது. பண்ணுற அது பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து ஆளுங்க வந்து இந்த மாதிரி ஏதோ பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு பயத்தில் வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க.
நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணும்போது தான் அது வந்து நமக்கு
ரெண்டாவது காரணம் வந்து என்ன அப்படின்னா வந்து டெரிட்டோரியல் அனிமல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எங்கே அது வாழுதோ அந்த இடத்துல தான் அது அதால் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து உங்கள் தெருவில் வந்து ஒரு அஞ்சு நாய் இருக்குது அப்படின்னா வந்து அந்த நாய்ங்க வந்து ஈவன் பக்கத்து தெருவில் கூட வந்து இருக்க முடியாது. ஒவ்வொரு நாயோட டெரிட்டரி வந்து ஈவன் நூறு மீட்டர் இரநூறு மீட்டருக்குள்ளே தான் இருக்கும்.
அதை தாண்டி போகாது,
அதை தாண்டி போகாது. அதை தாண்டி போயிடுச்சு அப்படின்னா அங்கே இருக்கிற நாய்ங்க வந்து இதை வந்து துரத்தும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா சில ஆளுங்க வந்து என்ன எங்கள் எங்கள் தெருவில் இருக்கிற நாய்ங்க வந்து இருக்கக்கூடாது அப்படின்ட்டு சிலவங்களுக்கு பணம் கொடுத்துட்டு அந்த நாயை பிடிச்சி கொண்டு போய் வேற எங்கேயாவது கொண்டு போய் விட்டு விட்டு விட்டுருவாங்க. இல்லை சிலவங்க வந்து அதை விட கேவலமாக வந்து நாயை கொல்ல கூட செய்வாங்க. அவங்களுடைய நினப்பு வந்து என்ன அப்படின்னா அந்த நாய் அங்கேருந்து போயிடுச்சு அப்படின்னா இனிமேல் நாங்கள் நாய் இருக்காது அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு என்ன தெரியாது அப்படின்னா வந்து அந்த அந்த அஞ்சு நாய் வந்து நீங்கள் அப்புறப்படுத்தும் போது அந்த இடம் வந்து காலியாக இருக்க போகிறதில்ல, புதுசாக ஏதாவது நாய் வரும்.
வரும்.
அந்த மாதிரி புதுசாக வர்ற நாய்ங்களுக்கு வந்து அங்கே இருக்கிற ஆளுங்களையும் தெரியாது, அங்கே இருக்க யாரையுமே பழக்கம் இருக்காது.
ம்
பார்க்குறவங்க எல்லாரையும் வந்து இவ இவங்க வந்து நம்மளை வந்து அடிக்க போகிறாங்களா இல்லை ஏதாவது துன்புறுத்துவாங்களா அப்படின்ற ஒரு பயத்தினால வந்து என்ன ஆகும், அது பார்க்குறவங்க கிட்ட எல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆ அந்த ஒரு அக்ரஸிவ் இதில் தான் அது பிஹேவ் பண்ணும்.
அது திரும்பி செட்ரேட்டாக இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அது
ஸோ அதுக்காக தான் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனிமல் பர்த் கண்ட்ரோல் ரூல்ஸ் அப்படின்னு இருக்குது. பிறப்பு இது இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணி அது ஆமாம் கருத்தடை அதை பண்ணுறதுக்கு இருக்கிற ப்ரோக்ராம் தான் அந்த ஏபிசி ரூல்ஸ் அப்படின்றது.
ம் கருத்தரிப்பு மாதிரி. ஓகே.
அந்த ரூலில் வந்து முக்கியமாக வந்து சொல்கிறதே வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நாயை வந்து நீங்கள் பிடிச்சி ஆப்ரேஷன் பண்ணுறீங்க இல்லை வந்து அதுக்கு வேக்சினேஷன்லாம் கொடுக்க கொடுத்ததுக்கப்புறம் எங்கேருந்து எடுத்தீங்களோ அதே இடத்துல கொண்டு வந்து விடணும்.
ம்
அது விட்டால் தான் வந்து அந்த ப்ரோக்ராம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த நாய்ங்க வந்து அதே இடத்துல வந்து வாழும், அது வந்து இனப்பெருக்கம் ஆகாது. அந்த நாய்ங்க வந்து புதுசாக வர்ற நாய்ங்களை வந்து அனுமதிக்காது.
பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸில் வீடுங்களில் அந்த மாதிரி தான் தனியாக அவங்கள நாய் வந்து வளர்க்குறாங்க. அந்த வளர்க்குற நாய்கள் வந்து குழந்தைகளையோ பெரியவங்களையோ கடிக்க போகும்போது இதை ஒரு சிலர் வந்து ரசிக்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு பயமாக இருக்குது. இவங்க சொல்கிறாங்க இல்லை அது ஒன்றும் கடிக்காது, நீ ஒன்றும் பண்ணாது. இப்போ ரீசெண்டாக உத்தரப்பிரதேசத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, அவர் மேலே அஃபென்ஸ் கேஸு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் வரும்போது உங்களை மாதிரியான அமைப்புகள் வந்து நீங்கள் எந்த மாதிரியான ரியாக்ட் பண்ணுறீங்க? இல்லை நாய்களால் பாதிக்கப்படும் போது அந்த மக்களுக்கு வந்து என்ன உங்களால் என்ன பண்ண முடியும்? அதை தடுக்கிறதுக்கு அவங்க மேலே ஏதாவது அஃபென்ஸ் ஏதாவது கேஸ் ஏதாவது ஃபைல் பண்ண முடியுமா?
இதுக்கு வந்து நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு நாய் வந்து ஒரு குழந்தைய கடிக்கிறது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப அசம்பாவிதம் தான்.
அதை ரசிக்கிறாங்க.
அது அது அந்த ஒரு உண்மையிலே வந்து ஒரு it's it's a very sorry state.
அதை அது எப்படி பார்க்குறது?
அது யாருக்கும் யாரும் வந்து இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அதை ரசிக்கிறது அதெல்லாம் வந்து வக்கர புத்தி இருக்கிறவங்க தான் அந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஸோ யாருக்கும் அந்த மாதிரி யாரும் வந்து நாயினாலேயோ இல்லை வேறு எந்த விலங்குனாலேயோ வந்து மற்றவங்க வந்து அனு ஏதாவது கஷ்டப்படணும் அனுபவிக்கணும்னு யாரும் வந்து உண்மையிலே வந்து நாய்ங்களை விரும்புகிறவங்க யாரும் வந்து அந்த மாதிரி திங்க் பண்ண மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் என்ன தெரியணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஏதாவது பண்ணது அப்படி பண்ணினா வந்து கடைசியில் வந்து அதிகமாக அனுபவிக்கிறது வந்து நாய்ங்க தான் இருக்கும். ஏன்னா மக்கள் உடனே வந்து அந்த நாயை போட்டு கொல்றது, பார்க்குற நாய்ங்களை எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க.
ம்
என்ன அந்த பயத்தினால. ஆனால் எதனால் இந்த மாதிரி நாய் கடிக்குது அப்படின்றது இப்போ வந்து நம்ம ஒரு வளர்ப்பு நாயாக வந்து எடுக்கிறது வந்து நிறைய விதமான நாய்ங்க இருக்குது. சில நாய்ங்க வந்து லேப்ரடார் அப்படின்றது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன நாய்ங்களாக இருக்கும். சில நாய்ங்க வந்து பெரிய நாய்ங்க. இந்த மாதிரி பெரிய நாய்ங்கெல்லாம் வந்து they they can inflict damage. அது வந்து ரொம்ப ஃபெரோஷியஸ் டாக்ஸும் கூட.
ம்
அந்த மாதிரி நாய்ங்களை வந்து யாராவது வந்து பார்க்குலேயோ இல்லைன்னா வெளியே கொண்டு வராங்க அப்படின்னா முக்கியமாக வந்து அது லீஷில் இருக்கணும். லீஷ் அப்படின்னா வந்து அதை கழுத்தில் இது பண்ணிவிட்டு அந்த ஓனர் வந்து கையில் பிடிச்சிருக்கணும். அந்த இது ஆ கட்டுப்பாட்டில் இருக்கணும்.
ஓகே, அது அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். அது
ரெண்டாவது வந்து அவங்களுக்கே வந்து அந்த நாயோடைய பிஹேவியர் தெரியும்.
ம்
சமயத்தில் வந்து அது வெளியே வந்து மற்றவங்கள இது பார்க்கும்போது அது வந்து சேஸ் பண்ணுற மாதிரி ஒரு இது இருக்குது அப்படின்னா வாயை வந்து இது பண்ணுறது மசில் இருக்குது.
ம்
ஸோ அதுக்கு கரெக்டாக சைஸுக்கு ஏற்ற மாதிரி மசில் வாங்கி இது பண்ணோம் அப்படின்னா அந்த நாய் வந்து மற்றவங்கள வந்து கடிக்கிறது.
அதெல்லாம் போட்டு தான் வெளியே கூட்டு வரணும்.
எல்லா நாய்களுக்கும் மசில் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது.
ஓகே,
சப்போஸ் வந்து ஆளுங்களை பார்த்தா வந்து பண்ணுற மாதிரி பாயிற மாதிரி ஒரு பிஹேவியர் இருக்குது அப்படின்னா வந்து தெரியும் அப்படின்னா அவங்க வந்து மசில் போடுறது பெட்டர்.
பாயறது. ம் அது அவங்களுக்கு தெரியும். சரி, இப்போ நாய்களை வந்து வளர்க்குறதுக்காக நிறைய அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ அதனுடைய சமூக ஆர்வலருடைய எண் அதை எண்ணிக்கையும் குறைஞ்சிடுச்சு. இப்போ இதனுடைய பாதுகாப்புற தன்மையும் குறைஞ்சிருச்சு. ஆனால் தெருநாய்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த இதை எப்படி அவங்கள கட்டுப்படுத்துறதுக்காக ஏதாவது பண்ணலாமா?
பாருங்க, நீங்கள் சொல்கிற இதில் வந்து ரெண்டு இது இருக்குது. ஒன்று வந்து ஆர்வலர்களும் க கம்மியாகறாங்க, நாய்ங்க அதிகமாகுது.
ம் ம்
இந்த நாய் அதிகமாக ஆகிறத வந்து கட்டுப்படுத்துறதுக்காக தான் இந்த அனிமல் பர்த் கண்ட்ரோல் ரூல்ஸ் அப்படின்னு அது வந்து இப்போ புதுசாக வந்த ரூல் கிடையாது.
ம் ம் கொண்டு வந்தாங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்றுலே வந்து இந்த ரூலில் வந்து இது பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஆல்மோஸ்ட் அறுபது வருஷம் முன்னாலே வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கடைசியில் வந்து இதை வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஓஐஇ அப்படின்னு இருக்குது.
ம்
அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணி கடைசியில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து இந்தியா சட் இந்திய இதில் சட்டமே வந்தது, animal birth control dog rules அப்படின்ட்டு.
ம்
உங்களுக்கு வந்து அந்த சட்டத்தில் இருக்கிறத வந்து ஒழுங்காக பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வந்து இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் வந்து நமக்கு இந்த ப்ராப்ளமே இல்லாமல் இருக்கும். பொதுவாக வந்து ஒரு நாய் வந்து கருத்தடை பண்ணியிருக்கா இல்லையா அப்படின்னு வந்து அதோடைய காதை பார்த்தா தெரியும். உங்களுக்கு ரைட் இயரில் வந்து ஒரு வி ஷேப்பில் வந்து இன்வெர்டட் we ஷேப்பில் வந்து ஒரு நாட்ஸ் இருக்கும்.
ம் ம்
அதை வந்து எப்படின்னா ஆப்ரேஷன் பண்ண நாய்ங்களுக்கு அந்த அதை வெளியே அனுப்புறதுக்கு முன்னால், திரும்பி அனுப்ப அனுப்புறதுக்கு முன்னால் ஆ திரும்பி அந்த நாயை அனுப்புறதுக்கு முன்னால் அந்த மாதிரி வந்து காட்ரைசிங் மிஷினில் வந்து பண்ணிவிடுவாங்க.
நம்ம பார்த்தா நமக்கும் தெரியுமா அது?
Animal birth control rules two thousand twenty three அப்படின்றதுல கம்யூனிட்டி டாக்ஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணுறதுன்றது சட்டத்திலே இருக்குது. ஸோ அது நிறைய பேருக்கு வந்து தெரியவே மாட்டேங்குது. இதனால் வந்து என்ன அப்படின்னா, யாராவது வந்து போயிட்டு போலீஸில் வந்து இவங்க வந்து ஃபீட் பண்ணுறாங்க, இதனால் வந்து ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா சமயத்தில் போலீஸ் வந்து அவங்கள வந்து கூப்பிட்டுட்டு இனிமேல் இந்த ஃபீட்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே ஏதாவது கேஸ் போட்டுருவோம் அப்படின்ற ஒரு மிரட்டுறது.
மிரட்டுறது.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா ஒன்று அவங்களுக்கு அந்த சட்டம் தெரியல, ரெண்டாவது வந்து நான் நல்லது செய்கிறவங்கள வந்து தேவையில்லாமல் வந்து அவங்கள வந்து மிரட்டுறதெல்லாம் வந்து அவங்க அவங்க வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள்.
அவங்க நமக்கு எதுக்கு வம்புன்னு அவங்க போயிட வேண்டிய நிறைவாக ஒரு கேள்வி. இந்தியாவில் வந்து நிறைய வகையான நாய்கள்லாம் இருக்குது. ராஜபாளைய நாய் தமிழகத்தில் நிறைய இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து வெளிநாட்டு நாய்களை விரும்புகிறாங்க. அது வந்து ஒரு ஸ்டைலுக்காகவா இல்லை அது ஒரு கௌரவத்துக்காகவான்னு தெரியல. பட் இரண்டு நாய்களுமே நல்லா தரமாக, இந்திய நாய்கள் நல்லா தரமாக தான் இருக்குது. ஏன் வந்து அதிகமாக வந்து வெளிநாட்டு நாய்களை விரும்புறதுக்கான காரணம் என்ன?
ரெண்டு இது இருக்குது. என்ன அப்படின்னா ப்ரீ இந்தியன் ப்ரீட்ஸ் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டிலே வந்து கொன்னி, அப்புறம் rajapalayamcippiparai, இந்த மாதிரி இதெல்லாம்.
ம். ராஜபாளையம். ம்.
இந்த நாய்ங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை வந்து வேட்டையாடுறதுக்கும் இல்லை கார்ட் டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு நாய்ங்களுடைய வகையை சேர்ந்தது இதெல்லாம்.
ம். ம்.
ஸோ அந்த நாயெல்லாம் வந்து எப்படின்னா வந்து ரொம்ப இப்போ இப்போ லேப்ரடார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நாளடைவில் வந்து எல்லோரும் வந்து இந்த மாதிரி நாய்ங்களை வந்து ஏதோ ஏதோ ஒரு சிட்டியில் வளர்க்குறோம் அப்படின்னா வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்கிற நாய்ங்களை வந்து நம்ம இது பண்ணால் பார்த்துக்க முடியாது அப்படின்ற ஒரு இது, அதனால் இந்த மாதிரி நாய்ங்களை இது பண்ணலாம் அப்படின்னு.
அதனால் இந்த மாதிரி பண்ணுறாங்க.
நம்மளுடைய இந்தியன் நாய்ங்க இருக்கு இல்லையா, நீங்கள் ரோட்டில் பார்க்குற நாய்ங்க, அந்த நாய்ங்களுக்கு வந்து நம்ம நல்லா வளர்த்தோம் அப்படின்னா அந்த நாய்ங்களை விட பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், ஈஸியாக வளர்த்தலாம்.
ம் ம்.
நார்மலாக வந்து நீங்கள் அதுக்கு வந்து வேக்சினேஷன்லாம் கொடுத்துட்டீங்க, நீங்கள் சாதாரணமாக நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதில் அது அந்த மாதிரி வந்து ஃபுடும் வந்து கொடுத்து அதிகம் உப்பெல்லாம் இல்லாமல் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு போதும். ஈஸியஸ்ட்டு இது வந்து என்ன அப்படின்னா ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒரு நாயை எடுத்து அதை வந்து பெட்டாக வளர்த்தாங்க அப்படின்னா நம்ம ரோட்டில் வந்து நாயை பார்க்க மாட்டோம். உண்மை அதுதான். என்ன
கண்டிப்பாக கண்டிப்பாக. பல்வேறு கருத்துக்களுக்கு, பல்வேறு கேள்விகளுக்கு சுவாரஸ்யமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நன்றி.